கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஒருபோதும் மறக்க மாட்டார். ஒரு நாளும் நம்மை மறக்க மாட்டார். அப்படிப்பட்ட தேவன் தான் நம்முடைய தேவன். ஒருவேளை ஸ்திரீகள் தாங்கள் பெற்ற பிள்ளைகளை மறந்தாலும் அவர்களுக்கு இரங்காமல் போனாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன் என்று தேவன் சொல்லுகிறார். தேவன் தான் படைத்த எல்லாவற்றை பற்றியும் நன்கு அறிந்து வைத்திருக்கிறார், நினைவில் வைத்திருக்கிறார். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு கூட தேவன் ஆகாரம் கொடுக்கிறார். ஆனால் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஒருபோதும் மறப்பதில்லை. ஆனால் பல வேளைகளில் நாம் சொல்லுகிறோம் அல்லது நினைக்கிறோம், தேவன் என்னை மறந்தாரோ, அதனால்தான் இப்படிப்பட்ட சூழ்நிலையா என்று நாம் நினைக்கிறோம். தாவீது ராஜா கூட சொல்லியிருக்கிறார், தேவன் என்னை கைவிட்டாரோ, என்னை மறந்தாரோ என்று. ஆனால் நம்முடைய தேவன் ஸ்திரீயானவள் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லுகிறார். அவர் நட்சத்திரங்களை பெயரிட்டு அழைக்கிற தேவன். அவருடைய சிருஷ்டிப்புகளிலே மனித குலமாகிய நாம் தான் மிகவும் விசேஷமானவர்கள், அவருடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். அப்படியானால் தேவன் நம்மை எப்படி மறப்பார்? தேவன் சொல்லுகிறார், எப்ராயிமே, நான் உன்னை எப்படி மறப்பேன், எப்படி கைவிடுவேன் என்று. நிச்சயமாகவே நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய பார்வையிலே விசேஷமானவர்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது. அதன் முதல் பாகம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். தேவன் நம்மை எதற்காக நினைத்திருக்கிறார் என்றால் நம்மை ஆசீர்வதிப்பதற்காக. ஹல்லேலூயா. நாம் ஒவ்வொருவரும் அவருடைய நினைவுக்கு உட்பட்டவர்கள் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. நாம் நினைக்கலாம், நம்மை நினைக்கிறதற்கு கூட ஒருவரும் இல்லை, நம்மை விசாரிக்கிறதற்கு ஒருவரும் இல்லை என்று. ஆனால் வானமும் பூமியும் படைத்த தேவன், நம்மை அவருக்கென்று தெரிந்து கொண்டு சொந்தமாக்கி கொண்ட தேவன், நமக்காக தம்முடைய ஜீவனையே தந்த தேவன் நம்மை ஒருபோதும் மறப்பதில்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் நான் உங்களை மறப்பதில்லை என்று திட்டமும் தெளிவுமாக எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா.
அப்படியாக உம்முடைய அன்பிற்காக, தயவிற்காக, இரக்கத்திற்காக, நினை எங்களை பற்றின நினைவுகளுக்காக, எங்களை ஆசீர்வதிக்கப் போகிறதற்காக, எங்களை விடுவிப்பதற்காக கோடானு கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.